Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச சாமி நேற்று அப்படியே ஆவேசமாக பேட்டியிருப்பார். மாலை போட்டுக்கிறேங்க, அதனால் ஒன்றும் பல்ல கடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் இப்போ அதே தான் சொல்கிறேன். சபரிமலைக்கு மாலை ஓட்டு கிட்டத்தட்ட அவர் 15 நாள் ஆச்சு. நேற்று நான் சொன்னதுனால தான் இவர் சரணமந்தங்களை சொல்லிக்கிறாரு. அதுக்காக ஒன்றுமா நான் சொன்னனால தான் அவர் சொல்கிறேன்ட்டு சொல்லி காமிக்கணும்னு அவசியம் இல்லை. பரவாயில்ல, சரணமந்திரங்களை கூறினால ரொம்ப சந்தோஷம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சபரிமலை பற்றி இவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஏதோ மாரியம்மன் கோயிலுக்கு போகிறேன்ட்டு இவர் மாலை போட்டுக்கிறாந்தா தோடுது பப்ளிசிட்டி தேடி போயிட்டு சபரிமலை போய் பிரயோஜனம் கிடையாது. அவங்க சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, ஆண்டவன் உங்களுக்கு இருக்காங்க, ஆண்டவன் உங்களுக்கு இருக்குது, ஆண்டவன் வந்து இவருக்கு மட்டும்தான் இருப்பாருங்க, வேறு யாருக்குமே ஆண்டவன் இருக்க மாட்டாருங்க. ஆண்டவன் வந்து யாருக்கு இருப்பாங்க தெரியுங்களா? கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களேங்க, அவங்களுக்கு தான் ஆண்டவர் இருப்பாங்க. அப்புறம் அவங்க சில சப்ஸ்கிரைபர் தான் நான் தகவல் கருத்து சொல்கிறேன். அதில் ஒருத்தர் குறிப்பாக அந்த கதிர்வேல்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவங்கள வச்சு அவன் பொழைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிறாரு. அவருக்கு சுத்தமாக எந்த காலத்துலையுமே இளவரச சுவாமிக்கும் அறிவில்லை, அவங்க சப்ஸ்கிரைபருக்கும் அறிவில்லை. ஒரு $100 இன்ட்டு 85.27 இன்ட்டு 8500லேருந்து 8800 வருமானம். அது 3 மாதத்துக்கு ஒரு டைம் தான் 8500 வருமானம் வரும். நம்ம இளவரச சுவாமி மாதிரி ஆளுகளுக்கு மாதம் ஒரு 40,000 50,000 1 லட்சம் வருமானம் வரும். நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு $100 எடுக்கலாம். 8800 ரூபா 3 மாதத்துக்கு எதுக்கு பத்தும்? நான் வந்து ஆல்ரெடி இலவசனோட சப்ஸ்கிரைபருக்கு இந்த பதில் சொல்கிறேன். அதாவது எங்கிட்ட ஹையர் லிமிட்டு 7 லட்ச ரூபா ஹையர் லிமிட்டில் கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறேன். நம்ம இளவரச சாமி ஏதாச்சும் ஒரு திறமையான ஆளாக இருந்தால் ஒரு 10 லட்ச ரூபா லோன் வாங்க சொல்லுங்கள். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பேங்கில் ஹையர் லிமிட்டில் கிரெடிட் கார்டு வாங்க சொல்லுங்கள். நான் ஏற்றுக்கிறேன் அவரோட திறமைக்கு. ஒரு ஆளோட எலிஜிபிலிட்டின்னு என்ன அர்த்தம் தெரியும்? தகுதி. அந்த தகுதிங்கிறது எதை வச்சு தெரியுங்களா? அவங்களோட திறமையை வச்சுமோ பெர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் லோன் கொடுப்பாங்க, கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அதுதான் திறமை, தகுதி, உழைப்பு. இதை உழைப்பு இருந்தால் தான் இதெல்லாம் முடியும். இளவரச சுவாமியோட சப்ஸ்கிரைபர் சுத்தமாக அறிவில்லாத ஆள், அவனை வச்சு பிழைக்கிறாங்க, அவனை வச்சு சம்பாதிக்கிறேன். நான் வந்து ஒரே நாளில் எந்த வித டாக்குமெண்ட்டும் இல்லாமல் 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா எந்த பேங்க்கில் வேணால் நான் லோன் வாங்கி காட்டுறேன். நம்ம இளவரச சாமியோ அவங்க சப்ஸ்கிரைபரோ எதாவது வர சொல்லுங்கள், தாராளமாக இது வந்து நான் பண்ணி காட்டுறேன். இதுதாங்க திறமை, தகுதி. அது விட்டு போட்டு அங்கே அவனை வச்சு சம்பாதிக்கிறீங்க, இவனை வச்சு சம்பாதிக்கிறீங்க. இலவசமாக எந்த வேலை வெட்டிக்கு போகாமல், அதாவது வியாபாரம், அதாவது ஒரு பர்சன்ட் கூடி மூலதனமே இல்லாமல், கஷ்டப்படாமல், வேர்வை சிந்தாமல், உழைக்காமல் உட்காந்துட்டு வருமானம் பார்க்குறதா யாருன்னா நம்ம இளவரச சாமி தான். அவரை மாதிரி ஒரு வியாபாரியவே எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆல்ரெடி நான் வந்து நைட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதுமே இவங்க வாட்ஸ்அப் வாங்க வாங்காம்பார். யூடியூப்பில் நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஆனால் யூடியூப்பில் விலை சொல்ல மாட்டார், வாட்ஸ்அப் வாங்கங்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து நாட்டை திருத்த கிளம்பிட்டார். இனி மதுவில்லாத தமிழகமாக மாற்ற போகிறாரு. இவர் பேசுகிற பேச்சை பார்த்தா அப்படி தான் தெரியும். நான் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த டாக்டர் சொன்னது என்னென்னா, 45 நாள் அந்த மருந்து குடித்தா ரெக்கவர் ஆயிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் 30 நாள் தான் 30 நாள் குடிச்சிக்கிறாருன்னு மாட்டா, அதுவும் கிடையாது. அதை நல்லா நேற்று இவர் அந்த வலைதளத்தில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ போடும்போது நல்லா அவரோட வாயில் ஏதோ அடுக்கி வச்சுட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. அது போதைப் பொருளா இது புகையிலையா தெரியல, எனக்கு அப்படித்தான் தெரியுது. மித்த வீடியோ பேசுகிறதுக்குமே நேற்று வீடியோ பேசுகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. வாயில் புகையில போட்டுக்கிறதா எனக்கு தெரியுது. ஆனால் அவர் கேட்டால் இல்லையும் பாரு. ஏன்னா அவர் மாதிரி ஒரு உத்தமரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இவர் மாதிரி ஒரு நல்ல மனிதரை எங்கேயுமே பார்க்க முடியாது. அவங்க சப்ஸ்கிரைபர் ஒரு தலையாட்டி பொம்மைகள். ஆனால் ஆண்டவன் பார்த்துக்குவானா, ஆண்டவன் வந்து கஷ்டப்படுறவங்களுக்குமே கஷ்டப்பட்டு உழைப்பாங்கன்னு தெரியுங்களா, அவங்கள தான் ஆண்டவன் பார்த்துருப்பாங்க. எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் உட்காந்துட்டு இலவசமாக வருமானம் பார்த்துருக்கிற ஆளுகளுக்கு ஆண்டவன் ஒருபோதும் கை கொடுக்க மாட்டாங்க. இவர் சொல்லுவார் என்ன சொல்லி, நாங்கள் கோயிலுக்கு போனோங்க, சாமியே எங்களுக்கு துணை நின்றுச்சுங்க, சாமி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க, வேறு யாருக்குமே சாமி இல்லைங்க அப்படிம்பாரு. அதுதான் நம்ம இளவரச சாமியோட இது. அதனால தான் சொல்கிறதுங்க, நம்ம இளவரச சாமி பேசுகிறது பூரா பொய் தான். மாலை போட்டு அவர் உண்மை பேசுவாராடா அதெல்லாம் சொல்ல மாட்டார். ஒரு சில விஷயத்தை இவரை பேச சொல்லுங்க பார்க்கலாம், கண்டிப்பாக பேச மாட்டார். இவருக்கு முதல் கல்யாணமா ரெண்டாவது கல்யாணமா அதை சொல்லுங்க பார்க்கலாம், பேச மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை பற்றி பேச சொல்லுங்க பார்க்கலாம், கண்டிப்பாக பேச மாட்டாங்க. மாலை போட்டாச்சே எல்லாமே பேசலாமே, ஏன்னா இதை மட்டும் பேசி என்ன பண்ணுறதுங்க? அப்புறம் ஜப்பான்லேருந்து ஹாங்காங்லேருந்து எல்லாம் ஃபோன் பண்ணாங்க, எல்லாம் ஓகே தாங்க, எல்லாமே சரிங்க. இவர் மருந்து எத்தனைக்கு வாங்குறாரு, கஸ்டமர்கிட்ட எத்தனைக்கு விற்கிறாரு, கஸ்டமர்கிட்ட எத்தனைக்கு வாங்குறாருன்னு அந்த உண்மைத்தன்மையை வெளியிட்டு சொல்லுங்கள். நான் பேசினது தப்பாக இருந்தால் தாராளமாக வலைதளத்தில் இவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க தயார். அது எந்த வித மாற்றம் இல்லை, எந்த வித ஆற்றம் இல்லை. அப்புறம் மீடியாங்கிறாரு இவர். மீடியான்னு இவரெல்லாம் மீடியான்னு சொன்னால் உண்மையிலுமே சிரிப்பாக சிரிப்பாங்க. ஏன்னா ஆண்களை திட்டுறது, பெண்களை கெட்ட வார்த்தை திட்டுறது, மனைவி கெட்ட வார்த்தையில் திட்டி பேசுகிறதெல்லாம் மீடியாவா? எந்த மீடியாங்களும் கட்டின சொந்த மனைவி கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போட்டுக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் போட்டது ட்ராமாம்பாங்க. அப்புறம் இல்லைங்க நான் போட்டது நெஜ சண்டைம்பாங்க.
எந்த மீடியாவில் பேசிக்கிறேன்? மீடியாங்கிறதுக்கு ஒரு அர்த்தமெல்லாம் போச்சு. என்னையவே நான் எந்த இடத்துலையுமே மீடியான்னு சொல்லவே மாட்டேன். மீடியான்னு எது தெரியுங்களா? பல சேனலில் சொல்லலாம். அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல்னு ஒரு சேனல் இருக்குது. அவங்க தான் இன்றைக்கி மீடியாவாக எனக்கு தெரியுது. இளவரச சுவாமியெல்லாம் மீடியான்னு சொன்னேன்னா அந்த மாதிரி ஒரு மீடியாவை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் பார்க்குறதோ 10,000, 20,000, 25,000, 30,000, 1 லட்சம் பேர் பார்க்கணுன்னா இவர் சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டால் தான் மட்டும்தான் முடியும். மொத்தத்தில் இவர் பப்ளிசிட்டி தேடி ஒரு அலையிற சுவாமி தான். சுவாமினா கொஞ்சம் மரியாதை பேசணுங்க. ஆனால் இவருக்கு அந்த மரியாதை மட்ட மரியாதை எதுவும் கிடையாதுங்க. நேற்றே பேசியிருப்பார், மரியாதை இல்லாமல் அவன் அவன் சொல்லியிருப்பார். இவர் சபரிமலைக்கு மாலை போடுறது பப்ளிசிட்டி. சபரிமலையில் போய் பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள். நான் இலாகாயில் சேனல்லேருந்து வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா தேவசம் போர்டு அதிகம், ஐயோ நீங்கள் இலாகாய் சேனலுங்களா, வாங்க உங்களுக்கு சிறப்பு வரவேற்பு கொடுக்குறேன்ட்டு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறக்கில்ல. இவர் அப்படி சொல்லுவார். ஓகே, இவரை பற்றி பேசினா நம்மளுக்கே கோவம் தான் வருது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.